ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம், BGINERS கூட செஞ்சிடலாம். 250 கிராம் முந்திரி பருப்பு ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். 200 கிராம் சர்க்கரை, 3-4 ஏலக்காய், அவ்வளோதாங்க இதோட அளவு. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு 3/4 கப்பு சர்க்கரை, குமிச்சு ஒரு கப் அளவு முந்திரி பருப்பு, கப்பில் எடுக்கும்போது ஒரு 3-4 ஏலக்காய், இவ்வளோதாங்க இதோட அளவு. 1/4 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா சர்க்கரையெல்லாம் மெல்ட் ஆகி இந்த அளவுக்கு உருகி வரணுங்க. நல்லா கலந்து விடுங்க. ஒன்றும் பதெல்லாம் தேவையில்லைங்க. இந்த அளவுக்கு ஒரு கையில் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு கம்பி பதம் வந்தால் போதுங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்க முந்திரி பருப்பு உள்ளே சேர்த்தலாம். சேர்த்துன உடனே பத்தாத மாதிரி இருக்கும், கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அப்படியே கலந்து விடும்போது மெல்ட் ஆகி நமக்கு ஈவனாக எல்லாம் வந்துடுங்க. நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா எப்படி மெல்ட் ஆகி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போது நான் கரண்டி மட்டும் மாற்றிட்டேன்னு நினைக்க வேண்டாங்க. கரண்டி அதில் ஒட்டிட்டு கிளறவே முடியல. இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த ஏலக்காயும் அரைச்சி உள்ளே சேர்த்துட்டு தீயை சிம்லேயே வச்சு கிளறுங்க. ஹையில் வச்சிட வேண்டாம், அடி பிடிச்சிரும். இந்த அளவுக்கு பதம் உருண்டு வந்த அளவுக்கு வந்ததையும் இப்போது ஒரு பிளேட்டில் நெய் தடவி இதை சேர்த்துடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது ஒரு நெய் தடவின பிளேட்டில் இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு திரும்ப திரும்ப பெரட்டி அழுத்தி கொடுங்க. அப்போ கொஞ்சம் சாஃப்டாக வரும் நமக்கு காஜு கட்லி வந்து. இந்த மாதிரி சூடாக இருக்கும்போது நம்ம கையால் பண்ண முடியாது. கரண்டியில் கொஞ்சம் நேரம் அப்படியே லைட்டாக திருப்பி திருப்பி விட்டு நல்லா ஆற விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கையால் லைட்டாக பிணைஞ்சிட்டு இப்போ வந்து ஒரு சப்பாத்தி கட்டை வச்சு ஈவனாக வர்றதுக்காக நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணியாச்சுங்க. இந்த ஓரங்கள்லாம் வர்றதுக்காக லைட்டாக அப்படியே தட்டி விட்டு கொஞ்சமாக வெது வெதுப்பான சூடு வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு கத்தி வச்சு ஒரு ஸ்ட்ரெயிட்டான கோடு போட்டுருங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் ஈவனாக இந்த மாதிரி கத்தி வச்சு போட்டுட்டிங்க அப்படின்னா எடுக்க அழகாக வரும். ரொம்ப ஆறிட்டாலும் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். வெது வெதுப்பான சூட்டில், ரொம்ப சூடாக இருந்தாலும் பிஞ்சு போயிருங்க. இப்போ ஒரு கிராஸான கோடு இந்த மாதிரி உங்களுக்கு காஜு கட்லி எப்படி இருக்கும்னு தெரியும். அந்த மாதிரி ஒரு கோடு போட்டு எடுத்துக்கோங்க. அழகாக சூப்பராக வந்துடுங்க. விட்டு டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு இன்னும் சாஃப்டாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜ்லேயே அடுப்புலேருந்து இறக்கிடுங்க. இது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் கொஞ்சம் ஆறும்போது இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகும். இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் இந்த பக்குவம் பிடிக்கும். இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். BGINERS கூட செஞ்சலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இந்த தீபாவளியை நீங்களும் கொண்டாடுங்க இந்த ஸ்வீட்டோட. Bye friends.